ராஜராஜன், ராஜேந்திர சோழன் போன்றவர்கள் காலத்தில்தான் தமிழ் மொழி அழிக்கப்பட்டது, தமிழ் அடையாளங்கள் பறிபோனது. ஆகையினால் எனக்கு ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுறதுல எந்த விதமான பெருமையும் இல்லை.
நீங்க என்ன ராஜராஜனோ பேசுறீங்க, ராஜேந்திர சோழனோ, அதெல்லாம் தமிழ் பேரா? நான் கேட்கிறேன், நேரடியாவே கேட்கிறேன். ஏன்னா எங்க அப்பாவும் தோழர் திருமாவளவன் அப்பாவும் ஒன்னா படிச்சவங்க, உயிர் நண்பர்கள். எனக்கும் நல்ல நட்பு அவர்கிட்ட இருக்கு. சமீப காலமா அவர் ஏன் அப்படி பேசுறாருன்னு எனக்கு தெரியல, பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்கிற பெயர் தமிழ் பெயர் இல்லை. நந்தன் நடந்து வந்த பாதை, இவர் பறையர், தீண்டத்தகாதவர்னு சொல்லி அந்த பாதையவே பெரும் பெரும் கல்லை வச்சு அடைச்சி பாதை இல்லாத ஆக்கி விட்டாங்களே. அந்த இடத்துல தானே நீங்க 3 முறை இருந்தீங்க. அதை நாங்க உடைப்போம் அப்படின்னு நீங்க முன்னெடுத்திருக்கலாமே, அல்லது திறக்கிறதுக்கு நீதி வழியா போராடி இருக்கலாமே. உங்களுக்கு பரிவட்டம் கட்டி ஆரத்தி எடுக்கிறாங்க, மகிழ்ச்சி எனக்கு பெரிய ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த தீட்சிதர்கள் போட்ட தங்கச்சங்கிலியை வாங்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டீங்களே, அவன் சமஸ்கிருதம் பேசுறவன் தானே, அவனை அதை எதுக்கு நீங்க ஏத்துக்கிறீங்க?
எனக்கு பெருமைகளை சொல்வதில் எந்த விதமான ஈடுபாடும் இல்லை, என்னுடைய வலிகளை சொல்வதில் தான் எனக்கு பெருமை இருக்கிறது அப்படின்னு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் தொடர்ந்து பேசுறார். இவர்கள் ஒரு பக்கம் ஆண்ட பரம்பரையே நாங்கள் எதிர்க்கிறோம், ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுல பெருமை இல்லைன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மாமன்னன் நந்தன் அப்படின்னு ஒரு தொடர் எழுதுறாங்க.
ஒரு படைப்பாளியா ரஞ்சித்துடைய வெளிப்பாடும் மாரி செல்வராஜ் வெளிப்பாடும், இந்த ரெண்டு படைப்பாளிகளுடைய வெளிப்பாடுங்கிறது அவசியமானது. ஆனால் அதே நேரத்துல நீங்க இதை சொல்லுகிறோங்கிற ஒரு நிலைப்பாட்டுல எவன் அதுல வந்து வலி சுமந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சகட்டு மேனிக்கு சரி, இதை நான் பல முறை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். சொன்னதுனாலேயே என் மேலேயும் வந்து ஒரு பெரிய கரையை பூசுற அல்லது வந்து பழியை போடுற அல்லது வந்து காயப்படுத்துகிற வேலையெல்லாம் நடந்தது. உதாரணத்துக்கு நான் வேற யாரையும் சொல்ல மாட்டேன், என்ன நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய சந்தனக்காடு படைப்பாக இருக்கட்டும், இப்ப எடுத்த படையாண்ட மாவீரா படைப்பாக இருக்கட்டும், உன் பெருமையை நீ எப்படா பேசலான்னு கேட்கறதுல இருக்கிற வன்மம் இருக்குல்ல, வன்முறை இருக்குல்ல, அது வந்து ஒரு குரூரம். அது யாரு பேசினாலும்.
அப்ப ரஞ்சித் பேசுற குரலும் நீங்க பேசுற குரலும், எவன் இந்த மண்ணுல மொழியின் மீது, கலையின் மீது, கலாச்சாரத்தின் மீது அத்து மீறி அவனை ஏறி நெஞ்சில மிதிச்சு விட்டு சொல்லு, நான் ராஜராஜ சோழன் பரம்பரை, ராஜேந்திர சோழன் பரம்பரைன்னு சொல்லு. சரி, நான் சொல்ல மாட்டேன், சொல்ல வேணாம், என் உரிமையை மீட்க நான் யுத்தம் செஞ்சேன்டா, எவனா இருந்தாலும் அவனை நான் உயிரோட விடமாட்டேன்னு நில்லு. இந்த ரெண்டுமே இல்லாத சொல்றவனையும் ஏளனமா பேசுறது, சொல்ல மாட்டேன்னு அடிமையா கிடந்தா இதுக்கு எதுக்கு இந்த பேச்சு, இந்த அரசியல், இவ்வளவு படிப்பு, இவ்வளவு அதிகாரம்?
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து தமிழ் நிலத்தில் தமிழருடைய கலை, இலக்கியம், வரலாறு குறித்த கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் அது குறித்த விமர்சனங்களும் இங்கு தொடர்ந்து முன்வைக்கப்படுது. குறிப்பாக திரை சார்ந்து, இலக்கியம் சார்ந்து தமிழருடைய அடையாளங்கள் என்னவாக இன்றைக்கு இருக்கிறது, அதன் மீது பிற மொழியாளர்கள் உருவாக்குகிற தாக்கங்கள் அல்லது இவர்கள் கட்டமைக்கிற பொய் பிம்பங்கள் என்னவாக இருக்கிறது என்பது குறித்து இன்றைக்கு நாம் விவாதிக்க இருக்கிறோம். நம்மோடு திரைப்பட இயக்குனர், தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவனர், பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய கௌதமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் திரைத்துறையில் இருக்கிறதுனால அங்கிருந்து நான் தொடங்குறேன். எனக்கு பெருமைகளை சொல்வதில் எந்த விதமான ஈடுபாடும் இல்லை, என்னுடைய வலிகளை சொல்வதில் தான் எனக்கு பெருமை இருக்கிறது அப்படின்னு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார். இன்னொரு பக்கம் மாமன்னன் அப்படின்னு அவருடைய இயக்கக்கூடிய ஒரு திரைப்படத்திற்கு பெயரை வைக்கிறார். இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் ராஜாங்கம் போன்ற தலித் பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள் நீலம் போன்ற இதழ்களில் மாமன்னன் நந்தன் அப்படின்ற பேர்ல தொடர்ந்து ஒரு தொடர் கட்டுரைகள் எழுதுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுறதுல எந்த விதமான பெருமைகளும் இல்லை, ராஜராஜன், ராஜேந்திர சோழன் போன்றவர்கள் காலத்தில்தான் தமிழ் மொழி அழிக்கப்பட்டது, தமிழ் அடையாளங்கள் பறிபோனது, ஆகையினால் எனக்கு ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுறதுல எந்த விதமான பெருமையும் இல்லை, தமிழர்களுக்கு பெருமை இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமா மேடையில் பேசுறார். இவர்கள் ஒரு பக்கம் ஆண்ட பரம்பரையே நாங்கள் எதிர்க்கிறோம், ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுல பெருமை இல்லைன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மாமன்னன் நந்தன் அப்படின்னு ஒரு தொடர் எழுதுறாங்க. இன்னொரு பக்கம் மாமன்னன் அப்படின்னு ஒரு திரைப்படத்தை எழுதுறாங்க. இந்த ஒரு சிக்கலை, இந்த ஒரு குழப்பமான ஒரு கருத்தியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு படைப்பாளியா தான் பிறந்து வாழ்ந்து அல்லது வந்து தன் தனி சமூகத்தினுடைய வழிகளை அதிலிருந்து வந்த ஒரு படைப்பாளி படைப்பு செய்யறதுங்கிறது அது அவர்களுக்கான சுதந்திரம். அவர்கள் வழிகளை சொல்றதும் அவர்களுக்கான உரிமை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு சமூகத்தை, தமிழ் சமூகத்தில் இருக்கிற பிற குடிகளை வந்து அவர்களை வந்து காயப்படுத்துறதும் அல்லது வந்து வலிந்து அவர்கள் மேலே கரை பூசுறதுங்கிறது அது நேர்மையற்றது. நீங்கள் வந்து சிண்ட்லர்ஸ் லிஸ்ட்டுன்னு ஸ்டீபன் ஸ்பீல்பர்க்கு அவர் யூதர்களுடைய அந்த அடிமைப்படுத்தப்பட்ட அல்லது ஹிட்லருடைய அந்த நாசிக் படைகளால் சிதைத்து கொடூரமாக கொல்லப்பட்ட அந்த படைப்பை செஞ்சிருப்பார். உலகம் முழுக்க அது வந்து அந்த படைப்பு ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிச்சு. அது மாதிரி தமிழினத்தில் தமிழ் சமூகமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதை யார் படைப்பு செய்யணுமோ அதை செய்யணும். சரி, அதெல்லாம் செய்யும்போது நாம் பிறந்த சமூகம் வந்து இப்படி அடிமைப்பட்டு கிடக்குது அப்படின்னா 100% அவர்கள் சொல்லணும். நான் வரவேற்கிறேன். ஒரு படைப்பாளியா ரஞ்சித்துடைய வெளிப்பாடும் மாரி செல்வராஜ் வெளிப்பாடும் இந்த ரெண்டு படைப்பாளிகளுடைய வெளிப்பாடுங்கிறது அவசியமானது. ஆனால் அதே நேரத்தில் நீங்க இதை சொல்லுகிறோங்கிற ஒரு நிலைப்பாட்டில் எவன் அதுல வந்து வலி சுமந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சகட்டு மேனிக்கு மிதிக்கிறது இருக்குல்ல, அது வந்து அவர்கள் மறுபடியும் மறுபரிசீலனை செய்யணும். இதை நான் பல முறை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். சொன்னதுனாலேயே என் மேலேயும் வந்து ஒரு பெரிய கரையை பூசுற அல்லது வந்து பழியை போடுற அல்லது வந்து காயப்படுத்துகிற வேலையெல்லாம் நடந்தது. உதாரணத்துக்கு நான் வேற யாரையும் சொல்ல மாட்டேன், என்ன நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய சந்தனக்காடு படைப்பாக இருக்கட்டும், இப்ப எடுத்த படையாண்ட மாவீரா படைப்பாக இருக்கட்டும், எந்த சமூகத்தையும் எந்த தமிழர் குடிகளையும் நான் காயப்படுத்தலைங்கிறத விடுங்க. ஆனால் ஒரு தாய் மக்களா நிக்கணும். எல்லாருக்கும் வாழ்வதற்கான உரிமை இருக்கு, ஆள்வதற்கான உரிமை இருக்கு, அதிகாரத்துக்கான உரிமை இருக்கு. உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களா நில்லுங்கன்னு அறம் பேசுறது இருக்குல்ல, ஒரு தாய்மை நிலையில நின்று படைப்பு செய்யறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால யாராவது ஒருத்தரை சொல்றது அப்படிங்கிறத விட நான் படைப்பு செஞ்சு இந்த மண்ணுல ஒரு சமத்துவத்தை, ஒரு நல்லிணக்கத்தை அதன் ஊடாக நீ வந்து பெருமை பேசலையா, பெருமை பேசுறது தான் வாழ்க்கை.
சிறுமை பேசுறது இல்லை, தன்னுடைய வழியை சொல்லுங்க. ஒரு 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 தனி குடியாக இருக்கலாம், தமிழர் குடிகளில் ஒரு தனி குடியாக இருக்கலாம், ஒரு சமூகமாக இருக்கலாம், அது எண்ணிக்கையில் குறைவாக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். அவன் கல்யாணம் பண்றதும் புள்ள பெத்துக்கிறதுமே தன் பேரையும் தன் பெருமையும் சொல்றதுக்கு தான், தன்னுடைய அப்பன் பேரை சொல்றதுக்கு தான், தன் தாத்தன் பேரை சொல்றதுக்கு தான், தன்னுடைய இனத்தின் பெருமையை பேசுறதுக்கு தான். இன்னொருத்தன் உன் பெருமையை நீ எப்படிடா பேசலான்னு கேட்கறதுல இருக்கிற வன்மம் இருக்குல்ல, வன்முறை இருக்குல்ல, அது வந்து ஒரு குரூரம். அது யாரு பேசினாலும், நான் பேசினாலும் சரி, நீங்க பேசினாலும் சரி, இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த மனித குலத்தில் இருக்கிற எவர் பேசினாலும், எப்படா பெருமை கொண்டாடலாம், நீ எப்படா தம்பட்டை அடிக்கலாம், நீ எப்படா சந்தோஷப்படலாம், நீ எப்படா மகிழ்ச்சி பொங்க ஆடலாம் பாடலாம், என்ன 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 ஒரு என்ன ஒரு பார்வை இது. ஆனால் இன்னொரு சமூகத்தை பார்த்து ஏளனம் பண்ணுனா, அவனை சிறுமைப்படுத்தி, அவனை காயப்படுத்தி, அவனை வந்து வேரோடு வெட்டி வீழ்த்தணும்னு, அவன் எவ்வளவு பெரிய சமூகத்துல எண்ணிக்கையில சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், நாங்க உயர்ந்த நிலையில இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு எந்த சமூகத்தை காயப்படுத்தினாலும், காயப்படுத்துபவன் அவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவன் வேரோட வெட்டி வீழ்த்தப்பட வேண்டியவன், நானாக இருந்தாலும் கூட. மாறா நீங்க என்ன ராஜராஜன் பேசுறீங்க, ராஜேந்திர சோழன், அதெல்லாம் தமிழ் பேரா? நான் கேட்கிறேன், நேரடியாவே கேட்கிறேன். ஏன்னா எங்க அப்பாவும் தோழர் திருமாவளவன் அப்பாவும் ஒன்னா படிச்சவங்க, உயிர் நண்பர்கள். எனக்கும் நல்ல நட்பு அவர்கிட்ட இருக்கு. சமீப காலமா அவர் ஏன் அப்படி பேசுறாருன்னு எனக்கு தெரியல, பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்கிற பெயர் தமிழ் பெயர் இல்லை. சரி, அந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்பே எங்களுடைய மொழி, கலை, கலாச்சாரம் இதெல்லாம் வேற இருத்தார்கள். சரி, அப்படியே வச்சுக்குவோம். நீங்க அவர் நிறைய படித்தவர், அரசியல் தெரிஞ்சவர், ஆனா வாதத்துக்கு அவர் பேசுறதை எடுத்துக்குவோம். நீங்க இப்ப அதிகாரத்துல இருக்கீங்க, ஆளுங்கட்சியோட இருக்கீங்க, பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கீங்க, முன்னைக்கு ஆளுகிற முதலமைச்சருடைய நெருங்கிய நட்புல இருக்கீங்க. கூட்டணியை யாரை வைக்கணும் யாரை வைக்க கூடாதுங்கிற ஒரு தீர்மானம் பண்ற கட்டளை போடுற இடத்துல கூட நீங்க இருக்கீங்க. இதெல்லாம் மகிழ்ச்சி தான். ஆனா கல்வியில தமிழ்நாட்டுல தமிழ் இல்லையே, அரசு பள்ளியில படிச்ச தமிழ் படிச்சவனுக்கு முதல் முன்னுரிமை உயர்கல்வியில, வேலையில. நீங்க ஒண்ணுமே பேசலையே. 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆண்டா. இதை இப்ப ஸ்டாலின் அவர்கள் தானே ஆள்றாரு. கலைஞர் கூடயும் கூட இருந்தார்ல, ஜெயலலிதா கூடயும் கூட்டணியில இருந்திருக்காருல்ல. அப்ப நீங்க கேட்கலாமே, கல்வியில, உயர்கல்வியில, வேலை வாய்ப்புல, வாழ்வியல்ல தமிழர்களுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும், இதெல்லாம் நீங்க கேட்கலையே.
கேட்டா நீங்க இப்ப உங்க மொழியை அழிச்சது யாரு? அழிச்சிட்டு இருக்கிறது யாரு? 1000 வருஷம் கழிச்சு கூட அதிகாரத்துல நீங்களும் கூட, அதிகாரத்துல இருப்பவர்களோடு கூட இருக்கீங்க, நீங்களும் அதிகாரத்துல இருக்கீங்க. பாராளுமன்ற உறுப்பினருங்கிறது சட்டமன்ற உறுப்பினருங்கிறது சாதாரணமானதுல கேட்கலாமே. அவ்வளவு ஏன் நான் போராடி இருக்கேன். திருமா அவர்கள் பக்கத்துல நின்று இருக்காரு, என்ன கொஞ்சம் அமைதியா இருங்க வேணாம் அப்படின்னு அனிதா வீட்டுல நான் உக்கிரமா போராடும் போது நான் எந்த இடத்துலையும் சாதி பார்க்கல. காந்தாரியம்மன் தூத்துக்குடியில பறையர்குடியுடைய அந்த குலசாமியை வைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு நான் போனேன், என்ன கைது பண்ணாங்க. ஏன் நீங்க போகல? இதுவரைக்கும் உக்கரமான ஒரு போராட்டம் முன்னெடுப்ப எடுத்திருப்பீங்களா வேங்கவேலுக்கு? சரி, நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக 2 அல்லது 3 முறை இருந்திருக்கீங்க சிதம்பரத்துல. சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் தானே? அங்க அந்த தில்லை நடராஜர் கோயில்ல நந்தன் நடந்து வந்த பாதை, இவர் பறையர் தீண்டத்தகாதவர்னு சொல்லி அந்த பாதையவே பெரும் பெரும் கல்லை வச்சு அடைச்சி பாதை இல்லாத ஆக்கி விட்டாங்களே, அந்த இடத்துல தானே நீங்க 3 முறை இருந்தீங்க. அதை நாங்க உடைப்போம் அப்படின்னு நீங்க முன்னெடுத்திருக்கலாமே, அல்லது திறக்கிறதுக்கு நீதி வழியா போராடி இருக்கலாமே. அது ஏன் நீங்க போராடல? 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் நீங்க வந்து இந்த அடக்குமுறையை, சாதிய பாகுபாட வந்து தாழ்த்தப்படுத்தப்பட்ட குடிகளை நிலமற்ற நிலையில ஒதுக்கி வச்சாங்கன்னு ரஞ்சித்தும் ஒரு முறை பேசினாரு. அப்ப ரஞ்சித் பேசுற குரலும் நீங்க பேசுற குரலும், அப்ப இந்த தமிழர் குடிகளுக்குள்ள நீங்க ஒற்றுமையை உருவாக்குறதுக்காக முன்னெடுக்கிறீங்களா? உங்க படைப்புகளா இருந்தாலும், உங்க அரசியலா இருந்தாலும், உங்க பேச்சா இருந்தாலும். மாறாக நான் சொல்றேன், நீங்க அதாவது ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் நாங்க தான் தமிழர் குடியில எத்தனையோ குடிகள் நாங்க தான், எங்க சோழ வம்சம் நாங்க தான் அப்படின்னு வன்னியர்கள் சொல்றாங்க, தேவர்கள் சொல்றாங்க, முத்தரையர்கள் சொல்றாங்க, உடையார்கள் சொல்றாங்க. இப்ப பறையர் குடியும் சில பேர் சொல்றாங்க நாங்க தான் சோழர்னு. நான் சொல்றேன், எல்லாரும் சொல்லுங்க, நாங்க தான் தமிழர் குடி அத்தனை பேரும் பேசுங்க, குறவர் குடி வரைக்கும் நீங்க பேசுங்க. பேசுறதுங்க பெரிய விஷயம் இல்ல. எவன் இந்த மண்ணுல மொழியின் மீது, கலையின் மீது, கலாச்சாரத்தின் மீது அத்து மீறி இந்த மண்ணை அழிச்சு, அந்த உரிமையை பறிச்சு, அதிகாரத்தை சிதைச்சு உங்களெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கானோ அவனை ஏறி நெஞ்சில மிதிச்சு விட்டு சொல்லு, நான் ராஜராஜ சோழன் பரம்பரை, ராஜேந்திர சோழன் பரம்பரைன்னு சொல்லு. சரி, நான் சொல்ல மாட்டேன், சொல்ல வேணாம். சொல்லாம என் மொழியை காக்க, என் இனத்தை காக்க, என் உரிமையை மீட்க நான் யுத்தம் செஞ்சேன்டா, எவனா இருந்தாலும் அவனை நான் உயிரோட விடமாட்டேன்னு நில்லு. இந்த ரெண்டுமே இல்லாத சொல்றவனையும் ஏளனமா பேசுறது, சொல்ல மாட்டேன்னு அடிமையா கிடந்தா இதுக்கு எதுக்கு இந்த பேச்சு, இந்த அரசியல், இவ்வளவு படிப்பு, இவ்வளவு அதிகாரம்?
நான் என்ன சொல்றேன்னா, தமிழர் குடிகள், நீ எந்த குடியா இருந்தாலும் எனக்கு மேலானவனும் இல்லை எனக்கு கீழானவனும் இல்லைன்னு இறுக கைப்பற்றி ஒரு தாய் மக்களா நிக்கிறதுக்கு தன் உயிரை கொடுத்தாலும் இந்த மண்ணில் எவன் நின்று போராடுறானோ அவன்தான் மனிதன், அவன்தான் தமிழன், அவன்தான் தமிழினத்துக்கான தலைவன். சாகும்போது முத்துக்குமார் என்ன சொல்றான்? அணைஞ்ச ஊதுபத்திலிருந்து புகை போகுமே, அப்படி ஒரு நிலையில கேட்கிறான், நீ என்னடா சாதின்னு கேட்கிறான். நான் தமிழ் சாதின்னு சொல்லி சாவுறான். அப்ப அவன் சாகும்போது தன் இனத்துக்காக உயிர் கொடுத்து இந்த மண்ணிலிருந்து பிரியும் போது அவன் ஒரு பிரகடனப்படுத்துறான், என் மண்ணை, என் மொழியை, என் இனத்தை காக்க நான் உயிரையும் கொடுத்து ஒரு தமிழனா சாவறன்றான். நீங்க இங்க தமிழனா இருக்கிறவனே கூறு கூறா பங்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கேட்டா அவன் சாதி பெருமை பேசுறான், அவன் வந்து ஏ பேசுனா போறாயா? கொண்டாட்டம்ங்கிறது எதுக்கு? ஒரே ஒரு விடயம்தான், ஒருவன் தன் பெருமை தன் சாதி பெருமை பேசி சக குடிகளை எவன் கீழானவனா பாக்குறானோ அவனை வேரோட வெட்டி வீழ்த்துங்கிறதான். மாற அவன் கோயில்ல, அவன் வீடுகள்ல, அவனுடைய அவன் நாங்க சரி ஏன் அப்புறம் தமிழன்னு பேசுறது? தமிழன்னு பேச வேணாமே, தூக்கி போட்டுலாமே. அதுபோல ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அவன் பேரு அழகான பேரு அருள்மொழிவர்மன். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பிரகதீஸ்வரர் கோயிலுங்கிறதெல்லாம் பிராமணர்களால் வைக்கப்பட்டதுதான். இப்ப மட்டும் என்ன நீங்க எங்க நிக்கிறீங்க? சரி, நான் கேட்கிறேன், சிதம்பரம் நடராஜர் கோயில்ல போய் உங்களுக்கு பரிவட்டம் கட்டி ஆரத்தி எடுக்கிறாங்க, மகிழ்ச்சி, எனக்கு பெரிய ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த தீட்சிதர்கள் போட்ட தங்கச்சங்கிலியை வாங்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டீங்களே, அவன் சமஸ்கிருதம் பேசுறவன் தானே, அவனை அதை எதுக்கு நீங்க ஏத்துக்கிறீங்க? அப்ப உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஒண்ணு செய்யறீங்கல்ல. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தவறே செய்யலன்னு நான் வாதாட வரல. பிற்போக்குத்தனம் இருந்திருக்கலாம், பிராமணர்கள் நாள் குறிச்சு இந்த போருக்கு போ, இவனை ஒதுக்கி வைன்னு கூட சொல்லியிருக்கலாம், நான் இல்லைன்னுலாம் சொல்ல வரல. அவன் செஞ்ச அத்தனை வக்காலத்து வாங்க வரல. ஆனா 1000 ஆண்டுகள் கழிச்சு வளர்ந்து நிற்கும் போது கூட இத்தனை சமூகங்கள் தங்களுடைய மன்னனாக ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனையும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவங்க கொண்டாட்டத்துல நிற்கும் போது அவர்களெல்லாம் தொண்டையில கத்திய வச்சு குத்துற மாதிரியான விமர்சனங்கள் எதுக்கு? அப்ப நீங்க தமிழர், இப்ப நான் கேட்கிறேன், நீங்க யாரெல்லாம் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் கொண்டாடுறானுல, நீங்க அவங்களை இவ்வளவு இழிவா பேசும்போது உங்கள யார் ஓட்டும் எங்களுக்கு வேணான்னு உங்களால சொல்ல முடியுமா? அப்ப நீங்க என்னத்தை உருவாக்க பாக்குறீங்க? நான் சொல்றேன், நீங்க மறுபடியும் ஜெயிக்கணும், சட்டமன்ற எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், திருமாவர்கள் அவருடைய கட்சி ஜெயிக்கணும், அவர் பாராளுமன்ற எம்பியா மறுபடியும் வரணும், நீங்க மறுபடியும் இந்த மண்ணுக்கான அதிகாரத்துல இருக்கணும், இந்த மண்ணுக்கான தமிழ் மொழியை தமிழ் இனத்துக்கான உரிமையை நீங்க வென்றெடுத்து கொடுக்கறதுக்கு அதுக்கு என்ன வழின்னு பாருங்க.
அதை விட்டுட்டு ஏன் சமீப காலமா இப்படி பேசுறது? சமீபத்தில் கூட பார்த்தேன், ரொம்ப வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க ஒரு காணொலி. நான் இது வரைக்கும் அவரை நான் விமர்சனமே பண்ணதில்லை. இப்ப கூட விமர்சனம் ஏதாவது ஒரு இடத்துல அவர் பண்பட்டா எனக்கு மகிழ்ச்சி. அவர் புண்படணுங்கிறதுக்காக நான் சொல்லல. அதுக்கு மேல அவர் எடுத்துக்கிட்டா அதை ஒன்றும் செய்ய முடியாது. பிரபாகரன் வந்து எங்களுடைய எனக்கும் தலைவர் தான், அவருக்கும் தலைவர் தான், எங்க அப்பாவுக்கும் தலைவராக இருந்தவர் தான் தமிழரசனும் பிரபாகரனும். அப்படி இந்த 12 கோடி தமிழர்கள்ல மானமுள்ள சூடு சொர்ண உள்ளவன், தனக்கான தலைவர்னு சொல்லிட்ட ஒரு தலைவன் தன் மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக 16 பேரை சுட்டு கொன்னான்னு ஒரு இடத்துல பேசியிருக்காரு. இப்ப பேச வேண்டிய அவசியம் என்ன? இருக்கிற உலக தமிழர்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அப்ப என்ன பேசணும்? உலக தமிழர்களாக இருந்தாலும் உள்ளூர் தமிழர்களாக இருந்தாலும் ஒற்றுமையா நின்று இந்த இனத்தின் உரிமை மீட்க நீங்க ஏதாவது முன்னெடுப்பு செஞ்சீங்கன்னா, அது படைப்புகளாக இருந்தாலும் சரி, சக படைப்பாளிகளாக இருக்கிறவங்க அல்லது தமிழர் குடியின் தலைவர்களாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த சமூகத்தை இறுக கைப்பற்றி ஒரு தாய் மக்களா 50 ஆண்டுகளை அடிமைப்பட்டு கிடக்கிறோம். மறுபடியும் இந்த மண்ணில் தலை நிமிர்ந்து ஒரு உன்னதமான, அதாவது ஆட்சியும் அதிகாரமும் தமிழர் கையில கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சா நல்லது. மாற இந்த குட்டையை குழப்புறது, சாக்கடையை கிளறி விடுற வேலையெல்லாம் இவர்கள் நிறுத்திக்கிட்டா நல்லது.